நீங்க படங்களுக்கு வசனம் எழுதலாம் நல்லா எழுதுறீங்க அங்கே உண்மையில ரொம்ப நல்லா இருந்தது நீங்க சொன்னது எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல லேட்டா வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இது நிறைய பேர் சொன்னாங்க இந்த படத்துல என் பேர் இருக்கிறதால இது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை படத்துல படம் நல்லா இருந்தா எல்லார்கிட்டையும் போய் சேரும் அண்ட் ஒரு எனக்கு ஏற்புடைய படத்தில் என்னோட பேர் இருக்கிறது எனக்கு சந்தோஷம் அது எனக்கு ஒரு க்ரெடிட்டாக தான் நான் எடுத்துக்கிறேனே தவிர படத்துக்கு நம்மளால் ஒன்றும் நடக்க போ போகிறது கிடையாது நம்மளுக்கு வேணால் படத்தால் ஏதாவது ஒரு இது இருக்கலாம் ஓ அப்படியே அவர் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணியிருக்கார் அவர் சார் சொன்ன மாதிரி காவல்துறை உங்கள் நண்பன் வந்து அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா ரிலீஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டாங்க அப்போ அந்த சரின்னு சொன்னேன் அதே மாதிரி அவர் லென்ஸ் சொன்னார் லென்ஸும் அப்படி தான் எனக்கு படங்கள் சில நேரங்களில் பார்க்குறோம் சில படங்கள் பிடிக்குது சில படங்கள் இல்லை சில நேரங்களில் படங்கள் வந்து நமக்கு ஏஸ்தட்டிக்காக ப்ளீஸிங்காக இல்லைன்னா கூட கண்டெக்சுவலாக அதனுடைய இப்போ ரெலவென்ஸுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் இன்றைக்கி இன்றைய சூழ்நிலையில் இப்படி ஒரு படம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசித்து இதில் நம்ம இதோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அதே போல் இந்த படத்தில் வந்து நான் வந்து என்னோடய பேரை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன் நான் இது எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க டிரெக்டர் ப்ரொடியூசர் அண்ட் எவ்ரிபடி பிஆர் டீம் எல்லாம் தான் பண்ணியிருக்காங்க நான் வந்து எதுவுமே பண்ணலை இன்றைக்கூட லேட்டாக தான் வந்தேன் அவ்வளோ தான் வேறு எதுவுமே பண்ணலை அண்டு எதுவுமே என்ன பண்ணாத எனக்கு இவ்வளோ அங்கீகாரம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி அண்ட் இந்த படம் நான் முதல்ல பார்த்தேன் முதல்ல பார்க்கும்போது அதோட பேர் வேறு பேர் சார்ன்ற இந்த பேர் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது இந்த படத்துக்கு அண்டு இது வந்து ஒரு ஒரு ஆசிரியனுடைய கமிட்மெண்ட் பற்றின ஒரு படம் அண்டு மூணு ஜெனரேஷன் டீச்சர்ஸை பார்க்குறோம் மூணு ஜென்ரேஷன் டீச்சர்ஸாக சந்திரன் பண்ணியிருக்காங்க சந்திரன் வந்து சேது சார்காக சொல்கிறேன் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் விசாரணை அவர் அவருடைய அந்த துயரம் தான் அவர் புத்தகமாக எழுதி அதுலேருந்து தான் விசாரணை பண்ணோம் அண்டு சரவணன் சார் பண்ணியிருக்காரு அதுக்கப்புறம் விமல் பண்ணியிருக்காரு மூணு பேருமே மூணு காலகட்டங்கள் வெவ்வேறு விதமான சவால்களை சந்தித்து ஆசிரியராக இருக்கிறாங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கணும்னா அதனுடைய சேலஞ்சஸ் என்ன இன்றைய சூழலில் இதோடய ரெலவென்ஸ் என்ன இன்றைக்கி நாம் வந்து நம்ம பள்ளிகளில் தமிழ் சொல்லி கொடுத்து அரசு பள்ளிகளை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பள்ளியாக வச்சுக்கிறதுல இருக்கிற இருந்து இதை எல்லாத்தையுமே நாம் வந்து உணர உணரக்கூடியதாக இருக்குது இந்த மூணு தலைமுறை ஆசிரியர்களை பார்க்கும்போது எல்லோருமே நாங்கள் அந்த அந்த நடித்த டீட்டெயில்ஸ்குள்ளே போகலை ஆனால் எல்லாருமே சரியாக பண்ணியிருக்காங்க சினிமாடக்ரஃபி நல்லா இருந்தது ஆர்ட் ஒர்க்குமே நல்லா இருந்தது ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க அந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலாக நான் வந்து எனக்கும் வந்து விடுதலை அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது நான் இவங்க ஸ்கூல் பார்த்துட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் போல் இருக்கேன் நல்லா இருக்கு இந்த ஸ்கூலு எப்போ எடுத்தீங்க எப்படி எவ்வளோ நாள் நல்லா கேட்டுகிட்டு இருந்தேன் நான் அது அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த ஒர்க் நல்லா இருந்தது அண்ட் மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து என்ன மூடு கிரியேட் பண்ணுமோ கரெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கு ஓவராலாக ஒரு டேரெக்டராக அவர் என்ன சொல்ல விரும்பியிருக்காரோ அதை மினிமம் அல்லது ஓகே நம்ம மினிமம் சொல்ல முடியாது அவருக்கு தான் தெரியும் காம்ப்ரமைசஸ் கம்மியாக பண்ணி அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா டைரக்டருக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ காம்ப்ரமைசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பட் ஒரு இந்த படம் இன்றைய சூழலில் நாம் ஏதோ ஒன்று விவாதித்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அந்த விவாதத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது போஸ் வெங்கட் பற்றி சொல்லணுன்னா அவர் முதல்ல வந்து நான் எடிட்டில் இருக்கும்போது வந்து பார்த்து இந்த மாதிரி சார் ஒரு படம் பண்ணுறேன் நீங்கள் பாருங்கள் அப்படின்னாரு அண்டு நான் அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் அது சரி இதை பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொன்னால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு பட் ஹி வாஸ் வெரி பேஷண்ட் நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் சில எனக்கு சிலதெல்லாம் தோணுது சொல்லலாமான்னு கேட்டேன் சொல்லுங்கன்னாரு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு இதெல்லாம் மாற்றுறேன் அப்படின்னாரு சரி மாற்றுங்க அண்ட் வாட் எவர் ஹேஸ் ஹேப்பண்ட் அது அவர் பண்ணது தான் டேரக்டர் ரைட்டர் அண்ட் டீம் பண்ணது தான் நான் எனக்கு தெரி எனக்கு தோணுனதை நான் சொன்னேன் அவ்வளோதான் ஒரு ஒரு வியூவராக ஒரு பார்வையாளனாக ஒரு படம் பார்த்து எனக்கு என்னென்ன எனக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மட்டும் கொடுத்தேன் அந்த ஃபீட்பேக்கை வந்து அதை அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணது அவங்க தான் அண்டு இந்த படத்தினுடைய எல்லா எல்லா க்ரெடிட்ஸும் வந்து ஆஸ் ஆல்வேஸ் ஒரு படத்தோட எல்லா கிரெடிட்ஸும் டெரெக்டருக்கு தான் அண்டு இந்த படத்தினுடைய எல்லா க்ரெடிட்ஸுமே அவருக்கு தான் அண்ட் மற்ற எல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து டைரக்டர் மூலமாக ஷேர் பண்ணப்படும் அதுதான் அண்டு ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டெரெக்டராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன் ஒரு நல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களுக்குள்ளே நேர்த்தியாக ஒரு படம் எடுத்திருக்காங்க இந்த படம் வெற்றியடை என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அகெய்ன் என்னுடைய பேர் இந்த படத்தோடு சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி